தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது உள்ளத்தை உடைக்கும். மார்க்கு ஒன்று முப்பத்தி ஐந்திலே வாசிக்கிறோம். உங்களை நேசிக்கிறவர்களே நீங்கள் சிநேகிப்பீரானால் உங்களுக்கு பலன் என்ன என்று. உலகத்திலே ஒவ்வொருக்கும் ஒரு தனிப்பட்ட விரோதிகள் இருக்கிறார்கள். ஆனால் நமது விரோதிகளை நேசிப்பது நமது இயற்கை தன்மை அல்ல, அது தன்மைக்கு அப்பாற்பட்டது. ஆனால் கிறிஸ்துவாகிய நாம் விரோதிகளுக்கு கிறிஸ்துவை காண்பிக்கும் வகையில் அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ரசல் ஸ்டெண்டல் என்பவர் கொலம்பியா நாட்டின் காடுகளில் கொரில்லா படை வீரர்களால் பிணை கைதியாக வைக்கப்பட்டார். அப்பொழுது விரோதிகளை நேசிப்பது என்றால் என்ன என்பதை பற்றி ஐந்து மாதங்கள் அவர் கற்றுக்கொண்டார். தன் வீட்டில் உள்ளவர்களுக்கு ரசல் ஒரு கடிதம் எழுதினார். அதில் தன் உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் தன்னை போலவே தன்னை கடத்தியவரும் ஆபத்தில் இருப்பதாகவும் எழுதியிருந்தார். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அன்பினால் அந்த கூட்டத்தின் தலைவன் நண்பனானான். ஒரு நாள் அந்த தலைவன் ரசலை பார்த்து, உங்களை நாங்கள் முகமுகமாய் கொல்ல விரும்பவில்லை, காரணம் உன்னை நாங்கள் விரும்புகிறோம். ஆகவே நீ தூங்கும்போது உன்னை கொலை செய்ய போகிறோம் என்று கூறினேன். நம் விரோதிகளை மன்னிக்கும் எண்ணத்தை ரசலுக்கு தேவன் கொடுத்தார். பத்து நாட்கள் ரசல் தூங்கவில்லை. அவனுக்கு நேராக எப்பொழுதும் துப்பாக்கி ஏந்தி ஒரு மனிதன் ஒருவன் இருந்தான். கடைசியாக ஜனவரி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ரசல் விடுவிக்கப்பட்டார். எல்லோரிடம் விடைபெற்று செல்லும் பொழுது அவரை சிறைப்பிடித்தவர்களும் அழுதார்களாம். காரணம் என்ன? தேவனுக்கு பிரியமான பிறர்களே, மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நாலில் இயேசு சொன்னார், உங்களை பகைவர்களுக்கு நீங்கள் ஜவு நன்மை செய்யுங்கள். இவைகள் நாம் செய்யும் போது அவருடைய உள்ளத்தில் மாறுதலை கொண்டு வரும். நாம் தேவனுடைய மாபெரும் கிருபையை பலத்தையும் பெறுகிறோம். நாம் பரலோக தேவனை பிரதிபலிக்கிறோம் என்பதில் நம்பிக்கையாக இருக்கிறோம். ஒரு கிறிஸ்தவனுக்கு அதுவே பலன். உங்கள் பகைக்கிறவர்களை மனப்பூர்வமாய் மன்னியுங்கள். நிச்சயமாய் அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுவீர்கள். அவருடைய உள்ளத்தை உடைக்கக்கூடிய ஒரு காரியமாய் மாறும். அப்படிதான் இங்கே ரசலுடைய வாழ்க்கையை நடந்தது. ஆம், தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, நீங்கள் நானும் மற்றவர்களை சிநேகிக்க கற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.